இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது கனியை பிழிந்திட்ட சாறு அதன் கதியில் வாழ்ந்திட யாம் பெற்ற பேறு. நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காலையில் படி கடும் பகல் படி மாலை இரவு பொருள்படும்படி கற்பவை கற்பும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி அகப்பொருள் படி அப்படியே புறப்பொருள் படி புகப்பொருள் படி புக புக படிப்படியாய் படி புலமை வரும் என் சொற்படி அகம்படி புறத்தை படி உன்னுடைய புலமை வெளிப்படுகிற வரை படி படி நூலை படி சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தாழ்ந்தபடி சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தாழ்ந்தபடி செய்தி எப்படி தெரிந்தபடி என்று நூலை பற்றி நூலோர் ஆய்வுக்குரிய பாவேந்தர் பாரதிதாசனுடைய வரிகளோடு இந்த நிகழ்வை துவங்குவதில் மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். அன்பானவர்களே, இன்றைய மாபெரும் புத்தக நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கக்கூடியவர்கள் அண்ணன் மீரான் மைதீன் அவர்கள். உண்மையிலே மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. நமது கன்னியாகுமரி மாவட்டத்தில் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் மாபெரும் தூணாக இருந்து என்னை போன்ற பல்வேறு மாணவர்களை செதுக்கியதில் உங்களுக்கும் பங்கு இருக்கிறது. பேராசிரியர் ஸ்ரீகுமார் அவர்கள் சொல்லுகிற பொழுது கதை சொல்லி மீரான் மைதீன் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவர் சொல்வார், எக்காலத்திற்கும் மின்னுகிற மாபெரும் மின்னொளி தம்பி அழகியல் மின்னொளி மீரான் மைதீன் என்று அவர்களை புகழ்கிற வார்த்தையை நான் இப்போது முன்வைக்கிறேன். அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பு செய்கிறார்கள் என்கிற பொழுது உண்மையிலே மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. அடுத்ததாக இந்த மாபெரும் நிகழ்விற்கு எப்போதுமே பெண்களுடைய நிலைமையை பேச வேண்டும், பெண்களுக்கான பதிவுகளை பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு காலகட்டத்தில் பெண்கள் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் மருமக்கள் வழி மான்மியம் என்ற ஒரு கட்டுக்கோப்புக்குள் இருந்து அங்கு அடிமைகள் பூந்தவண்ணம் இருந்தது செய்தியை நாம் அறிந்தது. அந்த இதை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு பெண் எழுத்தாளர் இந்த பூமியை ஆள வேண்டும், இந்த மண்ணின் எழுத்துக்களை எழுத வேண்டும் என்ற நிலைமை இருந்தது. அந்த வரலாற்றை எழுதி யுவர் புரஸ்கார் விருதை தன்னகத்துக்கு பெற்றவர் மலர்விதி மேடம் அவர்கள். உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது மேடம். அன்னைக்கு பார்த்த எனர்ஜெட்டிக் இன்னைக்கும் உங்கள்கிட்ட அப்படியே இருக்கு. நோய் நொடியெல்லாம் வராது. கண்டிப்பா நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. பல்வேறு சிந்தனைகளை எழுத வேண்டும் என்ற நேரத்திலே உங்களுக்கும் வணக்கத்தோடு கேட்டுக்கொண்டு, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த மாபெரும் இரு நூல்கள் இங்கு வெளியிடுவதற்கு நான் அந்த கதையை சொல்லி அவர்களை சொல்கிற பொழுது நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். ஜார்ஜ் வாஷிங்டன் அப்படின்னு தெரியும் நம்மளுக்கு, அமெரிக்கானுடைய முதல் குடியரசுத் தலைவர் ஜார்ஜ் வாஷிங்டன் அவர்கள். அவர்கள் அந்த உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்போ வந்து போர் பதட்டம் வருகிறது. உலக நாடுகள் போருக்காக தயாராகி கொண்டிருக்கின்றன. அவர்கள் அமைதியாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கங்கே போர்ப்படைகள் அமைக்கப்பட்டு ஒரு தளபதியினுடைய தலைமையில் அங்கே போர்ப்படைகள் குவிக்கப்பட்டிருக்கிறது. உடனே குவிக்கப்பட்ட உடனே எல்லோரும் சென்று அங்கு போரிடுவதற்கு தயாராகி இருக்கிறார்கள். ஒரு பெரிய உத்தரம் இருக்கிறது. அந்த உத்தரம் தூக்கி நிகர்த்தினால் படைகள் அந்த கரையை கடந்து போய் போரிட்டு வெற்றி கொள்வார்கள் என்பது ஒரு உர்ஜிதமாகிறது. அங்க இருக்கக்கூடிய தளபதி சொல்கிறான், தூக்குங்கள் தூக்குங்கள் அப்படின்னு சொல்கிறானே தவிர அதில் கைப்பிடித்து அவன் தூக்குவது இல்லை. மற்ற வீரர்கள் போராடி தூக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவன் செய்யுங்கள் செய்யுங்கள் என்று கட்டளை மட்டும்தான் இட்டுக் கொண்டிருக்கிறான். அங்கிருந்து விரைந்து வருகிறது ஒரு மாவீரன் குதிரையில் விரைந்து வருகிறான். இந்த காட்சியை பார்க்கிறான். பார்த்து தன்னுடைய குதிரையினுடைய கடிவாளத்தை பிடித்து நிறுத்துகிறான். அங்கு குதிரை நிற்கிறது. இறங்கி வருகிறான். என்னடா செய்கிறாய் என்று கேட்கிறான். இல்லை, இந்த உதிரத்தை பிடித்து நிறுத்துகிறேன், அப்போதுதான் நம் படை அங்கு கடந்து செல்லும். சரி, நீ என்ன செய்கிறாய்? நான் கட்டளை இடுகிறேன், நீ சேர்ந்து தூக்க வேண்டியதானே அப்படிங்கிறான். உடனே அவன் சொல்றான், நான் தளபதி ஆயிட்டேன், நான் எப்படி தூக்குவேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர் ஒண்ணுமே சொல்லல. உடனே அந்த உத்திரத்தை இவர் அவர்களோடு சேர்ந்து தூக்கி நிறுத்தி அந்த படைகளை வழிநடத்துகிறார். உடனே இவன் கேட்கிறான், அந்த தளபதி, யாரையா நீங்கள் என்று, பெரிய மாவீரனாக இருக்கிறீரே, யாரையா நீ என்று. நான் தாண்டா உனக்கே தலைவன் ஜார்ஜ் வாஷிங்டன், நான் தான் குடியரசுத் தலைவர் என்று அந்த தலைமையை வழிநடத்தியவன் அந்த மாபெரும் ஜார்ஜ் வாஷிங்டன். அவர்களை போன்றவர்தான் நம்முடைய குமரி ஆதவன் சார் அவர்களும். ஒரு நிறுவனத்தார் எப்படி இருக்க வேண்டும்? ஏசி அறையில் உட்கார்ந்து காற்று வாங்கி கொண்டிருப்பவர் அல்ல. எந்த ஒரு நிகழ்வை நடக்கிற பொழுதும் அந்த நிகழ்வில் இருந்து அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பது, அது மட்டுமல்ல அங்கு இருக்கைகளை சரி செய்வது என்று பல்வேறு வேலைகளை சரி செய்து கொண்டிருப்பார்கள். தன்னுடைய இடத்தை யாருக்காகவும் சில பேர் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் அந்த இடத்திற்கு இன்னொரு வருவ வேண்டும் என்று தட்டி கொடுத்து இலக்கிய உலகில் மனிதர்களை வாழ வைக்கக்கூடிய பண்பாளர் நம்முடைய குமரி ஆதவன் அவர்கள். அவர்களையும் இந்த நேரத்திலே என்னுடைய மாபெரும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கு வருகின்றிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு என்னுடைய மனதார் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக சமூக பரப்பளவில் உவர்மண் என்ற தன்னுடைய கவிதை மூலமாக நம்முடைய குமரி மாவட்ட மக்களின் மனநிலைமையை ஈரப்பதமாக வெளிப்படுத்தியவர் நட சிவகுமார் அவர்கள் இருக்கிறார்கள், கவிஞர், எழுத்தாளர். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அன்பானவர்களே, சிற்பியை செதுக்கிய சிற்பங்கள் என்ன சொல்கிறது? வழக்கமாக சிற்பங்களை தானே செதுக்குவோம் சிற்பிகள். இதென்ன சிற்பியை செதுக்கிய சிற்பங்கள் என்று புதுமையான தலைப்பில் இருக்கிறது என்று ஒரு நாள் காலை 4 தினங்களுக்கு முன்பாக காலையில் 4 மணிக்கு எழும்பி இந்த புத்தகத்தை திறந்து பார்க்கிறேன். அத்தனையும் புனிதமாக இருக்கிறது. உண்மையிலே ஆச்சரியத்தோடு நான் பள்ளி பருவத்தில் படித்த நிகழ்வுகளை எண்ணி பார்க்கிற பொழுது, அன்று நான் கேட்டேன், ஒரு கேள்விப்பட்டிருக்கிற பொழுது, ஒரு ஹிந்துவுக்கு அவருடைய கோவில் புனிதமானது, ஒரு கிறிஸ்தவருக்கு அவருடைய ஆலயம் புனிதமானது, ஒரு முஸ்லீமுக்கு அவருடைய பள்ளிவாசல் புனிதமானது, ஆனால் ஒவ்வொரு மாணவனுக்கும் அவருடைய வகுப்பறை புனிதமானது என்ற புனிதத்தை இந்த நூல் சுமந்து வந்திருக்கிறதே என்கிற பொழுது என்னுடைய நெஞ்சிலே மிகச்சிறிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்திவிட்டது. 30 ஆண்டுகாலம் பேராசிரியர் பணியில் இருந்து கொண்டு அத்தனை மாணவர்களையும் வழிநடத்தி இருக்கின்ற ஒரு மாபெரும் இரத்தின வைரமாக இருந்தவர்தான் அப்பாத்துரை அவர்கள். அவருடைய நூலில் இருந்த சில ஆளுமைகள் மட்டும் இன்று சொல்லிக் கொள்வதில் என்னுடைய மனநிறைவாக இருக்கும் என்று தெரிந்து கொண்டு, தீர்ப்பு பிழை என்கிற ஒரு முதல் கட்டுரை களத்தை எடுத்து வைக்கிறார். ஒரு மாணவனை பார்க்கிறார். அங்கு முகாம் நடைபெறுகிறது. முகாம் நடைபெறுகிற பொழுது என்ன முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா மாணவர்களும் இரவு 10 மணிக்குள்ளால் வருகின்று விட்டார்கள். அந்த சுந்தர் என்கிற மாணவன் மட்டும் வரவில்லை. இவருக்கு சந்தேகம் வருகிறது, எப்பங்களை சென்று விட்டான். உடனடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கெட்டு போகக்கூடிய மது அருந்து கடைக்கு சென்று விட்டானா என்று இவர் குழம்பி தவித்துக் கொண்டிருக்கிறார். ஐயோ, போதையை தடுத்தாக வேண்டுமே என்று அந்த மாணவன் வருகைக்காக காத்திருக்கிறார். மாணவன் வந்துவிட்டான். அவனை கடிந்து கொள்கிறார். அவனுடைய சொற்களை வீசி அவனுடைய கடிவாளம் போடுகிறார். போட்டவுடனே அந்த மாணவன் தயங்கி தயங்கி நிற்கிறான். என்றவுடனே அங்கு செல்லும் இல்லையா ஆசிரியருடைய புலன் விசாரை துவங்குகிறார். புலன் விசாரை முடிவில் தெரிகிறது, அவன் மது அருந்த மாட்டான், அவனுடைய சுபாவமே கூட்டத்திலிருந்து ஒளிந்து கொள்வதுதான். அத்தகைய மாணவனுடைய பிழையை ஏற்று தன் பிழையாக கருதி அதையும் பதிவு செய்திருக்கிறார்கள். இன்னொரு மாணவனாக வலியின் வேதனையை தாங்கக்கூடிய ஒரு மாணவனாக ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். தன்னுடைய தந்தை குடிகாரராக இருக்கிறார். தன்னுடைய தந்தை வேலைக்கு செல்லவில்லை, குடித்து விட்டு வருகிறார். மாணவன் வருகிற பொழுதெல்லாம் அந்த வகுப்பறையில் மிகவும் கண்ணியத்தோடு இருக்கக்கூடிய மாணவன் அன்று மிகவும் சோம்பலாக இருக்கிறான். என்னடா என்று விசாரிக்கிற பொழுது, எங்க தந்தை குடித்து விட்டு வந்தார் சார், நேற்று என்னுடைய தாயை தாக்கிவிட்டார். யான் என்னப்பா நீங்க இப்படி பண்ணன்னு கேட்டதுக்கு இரும்பு கடப்பாறை எரித்து என் நெஞ்சிலே அழுத்துகிற பார்த்தார். அப்போது எனக்கு வலி இருந்தது. ஆனால் இவர் தூங்குகிற பொழுது அந்த ஆசிரியர் சொல்லுகிறார், நான் இரவு முழுவதும் தூங்க வரவில்லை, அந்த கடப்பாறை அந்த மாணவனுடைய நெஞ்சில் இறங்கியதோ இல்லையோ, என்னுடைய நெஞ்சில் ஆழமாக இறங்கியது. அந்த மாணவனையும் நான் செம்மைப்படுத்த வேண்டும் என்று அற்புதமாக தன்னுடைய கதைக்களத்தை பதிவு செய்திருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா தூங்கவிடா கனவு என்கிற ஒரு கதைக்களமாக இருக்கிறது. அந்த கதைக்களத்திலே இவரோடு பயின்ற ஒரு மாணவி எப்போதும் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடியவர், ஆடை அலங்காரத்தில் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள். அவர்கள் ஒரு துணிக்கடையை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சில காலம் கழித்து இவர்களுடைய பேராசிரியர் வந்து பார்க்கிறார்கள். பேராசிரியருடைய பார்க்கிற பொழுது, ஐயா, என்னுடைய மகளுக்காக பரதநாட்டியம் அரங்கேற்றம் செய்கிறேன், நீங்கள் வர வேண்டும் என்று சொன்ன உடனே இவர் மகிழ்ந்து கொண்டு அந்த அழைப்புதலை ஏற்றுக்கொள்கிறார். அந்த அழைப்புதலை ஏற்றுக்கொண்டு அந்த அரங்கேற்றுக்கு செல்கிறார். அங்கு வாழ்த்துவிட்டு வருகிறார். ஆனால் அந்த பெண்ணுடைய தாய்க்கு என்னவாக இருந்து கல்லூரியில் படிக்கும் பொழுதே நாம் ஒரு பெரிய பரதநாட்டியாக ஆக வேண்டும் என்று ஆசை இருந்தது. ஆனால் அன்றைய சூழல் அவருடைய ஆசையை தடுத்தது. பெண் பிள்ளை அல்லவா, தடுத்தது. ஆனால் சிறிது நாட்கள் கழித்து, 7 மாதங்கள் கழித்து மீண்டும் ஒரு அழைப்புதலோடு ஆசிரியரை தேடி அந்த தாய் வருகிறாள். என்னம்மா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல சார், அரங்கேற்றம் என்று சொல்கிறார்கள். அரங்கேற்றமா? யாருக்கு? உன்னுடைய மகளுக்கு தானே அரங்கேற்றம் முடிந்து விட்டதே, பின்பு ஏருக்கு என்று சொன்ன உடனே, இல்லை இல்லை சார், இப்போதுதான் எனக்கு அரங்கேற்றம் என்று சொல்கிற பொழுது இவர் மகிழ்ந்து போனார் பாருங்க. அந்த செய்தியானது முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கனவு எப்போது வேண்டுமானாலும் வெளிப்படும் என்பதற்கு அந்த கதைக்களத்தை மாணவர்களுக்காக பதிவு செய்திருக்கிறார்கள்.
நன்றாக யோசித்து பாருங்கள். ராமேஸ்வரம் கடற்பரப்பிலே வீடு வீடாக சென்று பத்திரிகைகளை வீசி கொண்டிருந்த ஒரு சிறுவன் பிற்காலத்தில் சாதித்து அவனுடைய புகைப்படத்தை வீடு வீடாக கொண்டு சேர்க்கிற ஒரு மாபெரும் செயலை ஆற்றினான் அல்லவா டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். அவங்களுடைய கருத்துக்கு ஒப்பாக இந்த களத்தை நான் பார்க்கிறேன். அன்பானவர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக என்றோ விதைத்த விதை அப்படி என்று ராமநாதன் என்கிற ஒரு மாணவனை பற்றி பதிவு செய்கிறார். ராமநாதன் எப்போதுமே படிக்கக்கூடிய மாணவன், இருந்தாலும் படிப்பில் அவ்வளவாக சுட்டி இல்லை. ராமநாதன் எப்போது வெளியில் போர் அடிக்கிறதோ அப்போதுதான் வகுப்பறைக்கு வருவான் என்ற களத்தை பதிவு செய்கிறார். ஆனால் அவனுடைய ஆசை என்னவென்று கேட்கிற பொழுது நான் IAS ஆக வேண்டும் என்று சொல்கிறான். என்னடா நீ வகுப்பறையிலே ஒழுங்கா உட்காரதில்லையே, நீ எப்படா IAS ஆக போற அப்படின்னு ஆசிரியரும் அவரை திட்டுகிறார். அந்த களம் நிறைவு செய்கிறது. மாணவன் படிப்பை முடிக்கிறான், வெளியில் சென்று விடுகிறான். சிறிது காலம் என்ன ஆனான் என்றே தெரியல. ஆனால் சிறிது காலத்தில் கழித்து தன்னுடைய திருமணத்திற்காகவோ பத்திரிகைகளை கொண்டு வருகிற பொழுது, சுமந்து வருகிற பொழுது, ஐயா நான் தான் உங்களிடம் படித்த ஒரு மாணவன் ராமநாதன், IAS ஆகவில்லை, ஆனால் IRS ஆகிவிட்டேன் என்று சொன்னான். நான் இப்போது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மிக சிறந்த வணிகவியல் துறையினுடைய மத்திய அரசு நிறுவனத்துடைய IRS ஆக இருக்கிறேன் என்கிற சொல்லுகிற பொழுது, என்றோ விதைத்த விதை அந்த மாணவனுடைய கனவுகளை நினைவாக்கி புறப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அத்தகைய சிறந்த பண்பாளர்களை அந்த தூய சவேரியார் கல்லூரியானது வடிவமைத்து கொடுத்திருக்கிறது. அன்பானவர்களே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னா வகுப்பறை ஒரு குடும்பமாக இருக்கணும். எப்போதுமே நம்ம இலக்கிய குடும்பம், உறவுகள் அப்படி நம்ம பகிர்ந்து கொள்கிற மாதிரி வகுப்பறை என்பது ஒரு குடும்பமாக இருக்க வேண்டும் என்கிறார். ஒரு பூ கட்டக்கூடிய ஊரை ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு மாணவன் ஹைதராபாத் டெல்லிக்கு அந்த டூர் செல்வதற்காக தயார், கல்வி சுற்றுலா செல்வதற்காக தயார் செய்கிறார்கள். உடனே எல்லோரும் செல்கிறார்கள். அங்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி மாதிரி விமானத்திலலாம் போக முடியல. உடனே இவங்க புகை வண்டியில் பயணிக்கிறார்கள். புகை வண்டியில் பயணிக்கிற பொழுது அந்த பையனுடைய உடை ஆடை உட்பட பணம் உட்பட அனைத்தும் துளைந்து போகிறது. அந்த மாணவன் கஷ்டப்பட்டு அவர் தந்தை கொடுத்து அனுப்பிய பணத்தை இழந்து ரயில்வே ஸ்டேஷனில் முகம்வாடி நிற்கிறான். உதவ கரங்கள் இல்லை. என்ன செய்வது என்று இவர்களுக்கு தெரியவில்லை. மாணவன் திக்கி முக்காடி போய் ஒளிந்து கொண்டிருக்கிறான். உடனே அவனை அழைக்கிறார்கள். அழைத்து ஆசிரியர் என்ன செய்கிறார்? அவனுக்கு தெரியாமலேயே நாம் எல்லாம் ஒரே குடும்பம், இங்கு வருகின்றிருக்கக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்கிறது. அவனுடைய தந்தை அவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தாரோ அதை நாம் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, அவனுக்கு ஒரு தங்கை இருக்கிறாள். அவனுக்கு தங்கைக்கு வாங்குவதற்காக ரூபாய் எடுத்து விட்டு வந்திருப்பான் அல்லவா? அவன் தங்கைக்கு என்னென்ன வாங்க வேண்டும் நினைத்தானோ அதையும் நம்மை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அற்புதமான அந்த கருத்தை பதிவு செய்து அவனுக்கு தெரியாமலேயே அவனுக்கான உடைமைகள் ஆடைகள் அனைத்தையும் தயார் செய்யப்பட்டு அவனுடைய முன்னாடி கொண்டு நிப்பாட்டுகிறார்கள். அந்த மாணவன் மகிழ்ந்து போனான். இதுதான் ஒரு குடும்பமாக பணியாற்றக்கூடியது தத்துவமாக அந்த மாணவர்கள் எப்படி இருக்க வேண்டும். பொதுவாக இந்த இளமை பருவம் என்பது அடாவடி பருவமாக இருக்கும். அந்த பருவத்தை கட்டி ஆள வேண்டிய பொறுப்பு ஒரு ஆசிரியருக்கு இருக்கிறது என்பதை தெள்ள தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடத்தல்காரர்கள். இது என்ன சார் கடத்தல்காரர்கள் அப்படின்னு ஒரு ஹெட்டிங்கை வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கடல் கொள்ளையிலும் போயிட்டாங்களா அப்படின்னு பேசுகிற பொழுது மாணவர்கள் எப்போதுமே நம்மளை ஹைஜாக் பண்ணுவாங்க. அதாவது ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துகிற பொழுது எழுந்து கேள்வி கேட்பது, ஏன்னா அவன் தான் புத்திசாலி நினைச்சுப்பான், சரிங்களா? நினைச்சிட்டு அதில் ஒரு கேள்வி கேட்பது, நம்மை வகுப்பை புறக்கணிக்க வைப்பது என்று பல்வேறு ஹைஜாக் பண்ணுகிறார்கள். உடனே அதையும் அவர் சுதந்திரமாக கையாள்கிறார். மாணவனே, இதற்கான நேரம் அதல்ல, இது படிப்பதற்கான நேரம், அதை நீ படித்துக்கொள் அப்படின்ட்டு. ஒரு மாணவன் எப்போதுமே கல்லூரியில் படிக்கும்போது ஒரு பந்தா பாட்டின்னு ஒருத்தன் இருப்பான். எப்போதுமே புகைத்து கொண்டு புகையை இட்டு கொண்டிருப்பான். அவனுடைய மதிப்பெண்களும் புகை புகையாக இருந்ததாக அவர் எழுதியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அந்த இளமை பருவத்தை செதுக்கி எழுதுகிற பொழுது இந்த பருவமானது ஹார்மோன்கள் ஹார்மோனியம் வாசிக்கிற பருவம் என்று மிக நகைச்சுவையாக அதையும் அவர்கள் அந்த ஆழமாக பதிவு செய்திருக்கிறார். அந்த ஒரு திட்டமிடுதல் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு அந்த தூய சவேரியார் கலையினுடைய களமானது அமைத்து அத்தனை ஆய்வுகளையும் செதுக்கி இருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக வார்டனாக, அதாவது கல்லூரி வார்டனாக உதவி இயக்குநராக இருந்து கூடவே NSS போன்ற அமைப்புகளை வழிநடத்தி அந்த மாணவர்களை எவ்வாறு கண்ணாக கருத்தாக காக்க வேண்டுமோ அவ்வாறு காத்து அவர்களை வழிநடத்தி இருக்கிறார்கள். அவ்வாறு 21 கட்டுரைகள், 21 கட்டுரைகளில் அந்த அனுபவமே குரு என்கிற ஒரு கட்டுரையை பதிவு செய்கிறார். அந்த அனுபவம் என்பது ஆசிரியர்கள் எப்போதும் வாசித்துக் கொண்டிருக்க வேண்டும். மாணவர்களை குறை சொல்லி ஒருபோதும் நம் திருப்தி அடைய முடியாது. எனவே ஒரு ஆசிரியர் தேடுதலோடு களத்தோடு இருக்க வேண்டும். அந்த தேடுதல் வழியே சுவைகளையும் எண்ணங்களையும் சுவைப்பராக இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கிறார். அது மட்டுமின்றி பின்னிழுக்கும் பேய்கள் இல்லையா? நான் இப்ப நினைக்கிறேன் ஒரு நூல் எழுதணும் எழுதணும்னு நினைக்கிறேன். ஆனால் சிலர் அதை நீ ஏப்பா எழுத போற, எனக்கெல்லாம் நிறைய எழுத்தாளர் இருக்காங்க அப்படின்னு நம்மளை ஏளனமாக சொல்வார்கள் அல்லவா? அதே போன்று கல்லூரியில் படிக்கின்ற ஒரு மாணவன் நான் IAS ஆக வேண்டும் ஆக வேண்டும் என்று சொல்லுகிறான். மற்ற மாணவர்கள் அவனை கேலி கிண்டல் பண்ணுகிறார்கள். அதனால் அவனுடைய கனவு தொய்த்து போகிறது. எனவே அந்த கனவையும் அவர்கள் ஒருபோதும் பிறர் கூறுகிறதை நல்ல விஷயங்களை மட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தவறான முடிவுகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதையும் முன்னிலைப்படுத்துகிறார்கள். அது மட்டுமின்றி ஒரு மாணவி கல்லூரி ஏட்டு சுரைக்காய் என்ற ஒரு கட்டுரை மூலமாக கல்லூரியில் அனைத்து போட்டிகளும் வெற்றி பெறுகிற மாணவி இறுதியாக தன்னுடைய வாழ்க்கையில் தோற்றுவிட்டு இறப்பை தேடி செல்கிறார் என்பதை பதிவு செய்கிறார். எனவே ஏட்டுக்கல்வி ஏட்டுச் சுரக்கியாக இருக்கக்கூடாது, மாணவர்களின் அனுபவமாக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய கட்டுரைகளை பதிவு செய்கிறார். இது மட்டுமின்றி வகுப்பறை ஒரு குடும்பம், ஊனும் ஒரு தடையல்ல, தடுமாறும் பருவம், மாற்றத்தின் தூதுவராய், வேரில்லா மரங்கள். எப்போதுமே வேரில்லா மரங்கள் ஒருபோதும் நிலைத்து இருக்காது இல்லையா? அதே போல ஒரு ஆசிரியர் என்னவாக இருக்க வேண்டும்? வேராகவும் நீராகவும் உரமாகவும் இருந்து தன்னுடைய கிளைகளை பரப்பி பல்வேறு மாணவ சமுதாயங்களை உருவாக்க வேண்டும் என்ற மாபெரும் கருத்தினை பதிவு செய்திருக்கிறார்கள். அடுத்ததாக பிற்காலத்தில் உணர்ச்சி பிளம்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் வச்சிருக்காங்க. அந்த உணர்ச்சி பிளம்புகள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க கல்லூரியில் படித்த மாணவர்கள், இவர் சாருடைய தலைமையில் படித்த மாணவர்கள் என்ன பண்ணுகிறார்கள், தன் பள்ளியில் படிக்கும்போது சின்ன சின்ன தவறு செய்வோம் இல்லையா, இந்த டீ பிளேட்டை உடைக்கிறது, ஃபேனை ரிப்பேர் பார்க்கிறது, கேலி கிண்டல் அடிக்கிறது, அப்படி செய்கிற மாணவர்கள் பிற்காலத்தில் தன்னுடைய தவறினை உணர்ந்து அந்த தூய சவேரியார் கல்லூரிக்கு தன்னால் இழைக்கப்பட்ட அநீதிக்கு மனு நீதி செலுத்துகிற வகையில் நிதியை நீதியாக அளித்தார்கள் என்று அந்த இடத்திலே பதிவு செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல்லாடல்களை அழகிய மொழியோடு அங்கள் கோர்வைப்படுத்தியிருக்கிறீர்கள். அது உண்மையிலே மிக சிறப்பாக இருக்கிறது. அந்த வகையில் சிற்பியை செதுக்கிய சிற்பங்கள் அப்பாத்துரை வேணாடன் மாணவர்கள் மத்தியில் ஒரு வேந்தராகவே வாழ்ந்திருக்கிறார் என்பது உண்மை. இந்த உலகத்திலே மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆகச் சிறந்த பரிசு புத்தகமாக இருக்கட்டும் என்று சொன்னார் அறிஞர் பெருமக்கள். அதே மாதிரி டெல்ஸ்டாய் அழகாக சொல்வார், நீ ஊரினுடைய மூலை முடுக்குகளுக்கெல்லாம் செல்ல வேண்டுமா, புத்தகத்துக்கு எடுத்து படி, அப்போது சென்று விடலாம் என்று சொல்வார்கள். அடுத்தபடியாக நேரு அவர்கள் அழகாக சொல்வார், புத்தகங்கள் புத்துயிர் தரக்கூடியது, புத்தகங்களோடு வாழ்பவனே இந்த உலகத்தில் ஆய சிறந்த வாழ்க்கையை நடத்துவான் என்று கூறுகிறது. எனவே அன்பானவர்களை, இறுதியாக ஒன்றை மட்டும் கூறிக்கொண்டு இந்த மாபெரும் புத்தகம் வெற்றி பெற நான் வாழ்த்த வயதில்லை. இறைவன் அவர்களால் இந்த புத்தகம் மாபெரும் வெற்றியை வாடை சூழ வேண்டும் என்று கூறி அவர்களுக்கு எல்லோரும் எடைக்காக புத்தகம் எழுதுவார்கள், எல்லோரும் எடைக்காக புத்தகம் எழுதுவார்கள். மாணவர்களின் அழுக்கு எடையை போக்குவதற்காக புத்தகம் எழுதியவர்தான் இந்த வேணாடு அப்பாத்துரை என்கிற மாபெரும் பேராசிரியர். தன்னுடைய சுமந்து வந்த பாதையை எங்களுக்கு செதுக்கி இருக்கிறார்கள். நம்ம எல்லாம் இந்த புத்தகம் எப்படி அழைச்சிட்டு போவோம் அப்படின்னா, நம்ம ஒரு மாணவர் பருவத்தில் எப்படி இருந்தோம், ஒரு ஆசிரியர்கள் எப்படி இருக்க போறோம் என்கிற இருவேறு கூறுகளாக இந்த புத்தகம் பிரித்து காட்டுகிறது. அந்த வகையில் புத்தகம் ஆகச்சிறந்த பண்பை தரக்கூடிய சிற்பியை செதுக்கிய சிற்பங்கள் என்று தன்னுடைய எல்லோரும் ஓய்வு நேரத்தில் தன்னுடைய தொழிலை கவனித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அப்பாத்துரை வேணாடன் அவர்கள் 30 ஆண்டுகால தன்னுடைய பேராசிரியர் பணியை கனவில் கொண்டு சிற்பியை செதுக்கிய சிற்பங்கள் என்று தன்னுடைய மாணவ செல்வங்களை பற்றி எழுதியிருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. தொடர்ந்து எழுதுங்கள். ஆற்றல் பெருமிக்க இந்த மாபெரும் சமுதாயத்திற்கு உங்கள் நூல்கள் வந்து சேர வேண்டும் என்று கூறி இந்த அருமையான நிகழ்விற்கு நல்லதொரு தலைமையேற்று சிறப்பு செய்த அண்ணன் மீரான் மைதீன் அவர்களுக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக அன்பு தோழர் கவிஞர் ஆகிரா அவர்களுடைய புத்தகத்தை பற்றி ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள். நானும் அந்த புத்தகத்தை வாசித்தேன். எப்போதுமே மாணவனுக்காக, அன்புள்ள மாணவனுக்காக என்று துவங்குகிற அந்த கட்டுரையானது ஒவ்வொரு கட்டுரையும் உண்மையிலே ஆகிறா சார் தித்திப்பாக இனிக்கிறது. வாசித்தேன், மகிழ்ச்சியாக இருக்கிறது. மாணவர்களோடு இவ்வளவு நம்பிக்கையோடு கலைப்பயணம் ஆற்ற முடியுமா என்கிற வகையில் ஒவ்வொரு தலைப்பும் உன்னதமாக செதுக்கிறீர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த மாபெரும் ஆய்விற்கு என்னை அழைத்தமைக்காக இலக்கிய பட்டறையை சார்ந்த தலைவர் பென்னி சார் அவர்களுக்கும், இலக்கிய பட்டத்தினுடைய நிறுவனர்கள் மற்றும் பிற துறையை சார்ந்த அலுவலர் பெருமக்கள், இலக்கிய ஆர்வலர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, வாழ்வோம் புத்தகத்தோடு வாழ்வோம், உயர்வோம் புத்தகத்தோடு உயர்வோம். எல்லோருக்கும் உயர்த்த வழிகாட்டும் புத்தகமே நாம் மாபெரும் சொத்தாக கருதி வாசிப்போம், வாசிப்போம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.